கட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை தான் பாமகல இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கா. ஏன்னா என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே பேசியிருக்கலாம். இல்ல யார் முன்னாடியும் அலுவலகத்தில பேசி விவாதிச்சிருக்கலாம். ஆனா ஒரு மேடையில எல்லார் முன்னாடியும் வந்து இது கண்ட்ரோலே இல்லாம தந்தையும் மகனும் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல வந்து இப்ப மூத்த தலைவரும், இளைய தலைவரும் அப்படின்னு சொல்லலாமா? இது வெளில வந்துருச்சு. எப்படி பேசாம இருக்கிறது? ம்.
இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாரு. இது கருத்து பரிமாற்றம் நார்மலாக நடக்கிறது தான். இது எந்த கட்சி கூட்டத்திலும் நடக்கும், எந்த கட்சி கூட்டத்திலும் நடக்குங்க.
இது எப்படிங்க நார்மல்ன்னு சொல்ல முடியும்? Sorry. Old leader, ageing leader அவருடைய பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மாரி அவரால செயல்பட முடியல. ஆக்டிவா இருக்க முடியலன்ற பட்சத்தில, ராமதாஸ் அவர்களும் நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்த அந்த கம்பீரம், அவருக்கான நடை எல்லாமே வந்து மாறி இருக்கு. முதுமை தான் காரணம். இந்த நேரத்தில வந்து கட்சியோட பவர், அந்த ரெயின்ஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா யார் செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகும். ரொம்ப நாளாவே அன்புமணி தான் வந்து அந்த கட்டுப்பாட்ட வந்து எடுத்திருக்காரு.
அவர் தான் தலைவர்.
ஆனா இந்த சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆனா அவங்க 2 பேருக்குள்ளேயும் வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ரொம்ப நாளா புகஞ்சிட்டு இருந்த விரிசல் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமத்துல வந்து தெரிஞ்சிருக்கு. ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2 மகள்கள். அதுல ஒரு மகன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து மருமகனா இருக்கிறாரு. அவருக்கு கட்சியில வந்து பதவி கிடைக்காம ஓரம் ஒதுக்கப்பட்டுருவாரோ, இன்னொரு மகனுக்கே எல்லா பவரும் போயிருமோ அப்படிங்கிறனால தான் அந்த குடும்ப சண்டை தான் இப்போ வெளில வந்திருக்கிறதா வந்து நான் கேள்விப்படுறேன்.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, முகுந்தன் அவர்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு 4 மாதம் ஆகுது அப்படின்ட்டு.
4 மாசம் ஆகுதுன்னு அந்த மேடையிலேயே சொல்றாங்க.
ஸோ அதுக்குள்ளே அவருக்கு அந்த அந்த பதவி அவசியமா அப்படின்றது நியாயமான கேள்வி. அன்புமணி அவர்களுடைய நியாயமான கேள்வி. சரியா? அந்த இடத்துல நீங்கள் கேட்கணுமா அப்படின்றது தான் வந்து திரு ராமதாஸ் அவர்களுடைய ஆதங்கமாக நான் பார்க்குறேன்.
வணக்கம் idamvalam நேயர்களே. தமிழக அரசியல்ல ஒரு புது பேசுபொருள் உண்டாயிருக்கு. 2 நாளா ஒரே சர்ச்சையா தான் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு கட்சி மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா, தலைவர்கள் 2 பேரும் வந்து தொண்டர்கள் முன்னாடி மட்டும் இல்லாம மீடியா முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்ததே இல்ல. பாமகவுல ரொம்ப நாளா பேசப்பட்டிருந்த, புகைச்சிட்டு இருந்த இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. அதை குறித்து தான் வந்து கிஷோர் கேசாமி கிட்ட கேள்விகளா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
இதை ஊதி பெருசாக்கணும், இல்ல இதை பெருசாக்கி ஒரு கண்டென்ட்டா மாத்தணும்னு இல்லைங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியில சர்வாதிகாரம் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து திமுகல நீங்க நிறைய வாட்டி விமர்சனம் வச்சிருக்கீங்க. இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை தான் பாமகல இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கா. ஏன்னா என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே பேசியிருக்கலாம். இல்ல யார் முன்னாடியும் அலுவலகத்தில பேசி விவாதிச்சிருக்கலாம். ஆனா ஒரு மேடையில எல்லார் முன்னாடியும் வந்து இது கண்ட்ரோலே இல்லாம தந்தையும் மகனும் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல வந்து இப்ப மூத்த தலைவரும், இளைய தலைவரும் அப்படின்னு சொல்லலாமா? இது வெளில வந்துருச்சு. எப்படி பேசாம இருக்கிறது? ம்.
அதாவது அந்த பொதுக்குழு கூட்டம் வந்து ஒரு நாள் முழுக்க நடக்குது, புதுச்சேரியில் நடக்குது.
சரி. ம்.
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசப்படுது.
ம்.
திரு ராமதாஸ் அவர்கள் பேசும் பொழுது, நாம் முன்னர் சில தவறுகளை செய்து விட்டோம், கூட்டணியில் நாம் சில தவறுகளை செய்து விட்டோம் அப்படின்னு பட்டவர்த்தனமாக போட்டு உடைக்கிறார். சரியா? இதை யாருமே செய்தியாக்கலை, பெரிய அளவில் செய்தியாக்கலை. எனக்கு தெரிஞ்சு தினமலர் மட்டும்தான் அந்த நியூஸை கேரி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த வீடியோ கிளிப்பிங் இருக்குது, அதை வேணால் போடுங்க, ஸோ that தெரியட்டும்.
ஓகே.
ஒரு தரம் தப்பு பண்ணால் இன்னொரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்புல இருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் பொறுப்படுத்து அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன்.
இப்போ இந்த கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க, தெளிவாக அவர் என்ன சொல்கிறார்?
ம்.
நாம் சில கடந்த காலத்தில் சில தவறுகளை செய்து விட்டோம். அந்த தவறுலேருந்து நம்ம விடுபட வேண்டும்.
என் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சதுன்னு வச்சுக்கலாமா?
அதுதான் வேற என்ன சொல்ல முடியும்? இப்போ கூட்டணியை பற்றி தான் அவர் பேசுகிறாரு. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவுடன் கூட்டணி என்பது தவறு என்பதனை அவர் பட்டவர்த்தனமாக போட்டு உடைக்கிறார்.
ம், ம். ஸோ ஒரு சின்ன ரீகேப் போலாம். பாராளுமன்ற தேர்தல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பாமக வந்து அதிமுக கூட ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அப்போ வந்து அதிமுக கூட வரலான்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா அன்புமணியின் நிர்பந்தத்தில் பேர்ல தான் அவங்க வந்து பிஜேபி கூட்டணி கூட போயிருக்காங்க. இத தான் தவறுன்னு அவர் இப்போ சொல்றாரு. கரெக்ட்டா?
அதைத்தான் அவர் சொல்கிறாரு. வேறு எப்படி எடுத்துப்பீங்க?
சரி, ஓகே. ஓகே.
இதை தான் சொல்கிறாரா அப்படின்றத நீங்கள் ஆக்சுவலாக மீடியாக்கள் விவாதமாக்கியிருக்கணும்.
ம், ம், ம்.
நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இந்த கிளிப்பிங் இருக்கு இல்லையா, இதுவும் அதே இடத்துல தான் நடந்தது.
ஓகே.
அதைத்தான் நீங்கள் விவாதமாக்கியிருக்கணும். மாறாக திமுகவின் தூண்டுதலின் பெயரில் இந்த ஒரு சின்ன ஒரு கருத்து பரிமாற்றம், வேறுபாடுகள் கருத்து பரிமாற்றம் தான். இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாரு.
ம், ம்.
இது கருத்து பரிமாற்றம் நார்மலாக நடக்கிறது தான். இது எந்த கட்சி கூட்டத்தில் நடக்கும்?
இது எப்படிங்க நார்மல்ன்னு சொல்ல முடியும்? சாரி.
எந்த கட்சி கூட்டத்தில் நடக்குங்க?
சரி, நீங்க ஃபர்ஸ்ட்டு சொன்ன பாயிண்ட் ரொம்ப நியாயம். நான் ஏத்துக்கிறேன். அதாவது விவாத பொருளா மாத்தியிருக்கணும். ஆனா இது நார்மல்ன்னு நீங்க சொல்ல முடியாதுங்க.
Absolutely normal. நீங்கள் ஒரு ஏங்க கட்சி கூட்டத்தில் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் இது.
லூஸ் எண்ட்ஸ் மாரி இருக்கு. இதுல ஒரு கண்ட்ரோல் இல்லாம நடக்குதுன்னு தாங்க இருக்கு. கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, வீல் சேருக்கு அப்புறம் ம், ம்.
இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாரு. இது கருத்து பரிமாற்றம் நார்மலாக நடக்கிறது தான். இது எந்த கட்சி கூட்டத்தில் நடக்கும்?
இது எப்படிங்க நார்மல்ன்னு சொல்ல முடியும்? சாரி.
எந்த கட்சி கூட்டத்தில் நடக்குங்க?
நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே நெறைய வாட்டி பேசியிருக்கீங்க. நம்ம டீப்பா போ வேணாம்.
ஏன் அவருக்கு அழகிரிக்குமே நடந்திருக்கு. ஒரு நாள் வந்தார் அழகிரி, எங்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார்.
டீப்பா போக வேணாம். இருங்க, இருங்க.
என்ன பெருசாக பண்ணியிருப்பார்? செவிலே ரெண்டு விட்டுருப்பாரு.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
சரியா? இல்லைங்க, அதான் பண்ணியிருப்பார். வேற என்ன?
நான் ஒரு எக்ஸாம்பிள்க்காக கேட்டேன்.
எங்கிட்ட கடுமையாக நடந்து கொண்டாருன்னா வேற எங்கே அடிச்சிருப்பார்?
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லங்க. அவங்களுக்குள்ள நெறைய சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னு சொல்ல வந்தேன் நானு.
அவர் சொன்னார், கருணாநிதி சொன்னாருங்க, எங்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டாரு, ஸ்டாலின் இன்னும் 3 மாதத்தில் இறந்துருவாருன்னு சொன்னார். இப்படின்ட்டுலாம் வந்து என்னிடமே பேசினார். காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பேசிட்டு போகிறார் இவர் அப்படின்றத பேசியது கருணாநிதி.
இப்ப நம்ம பாமக பத்தி பேசுறோம். நீங்க பாமக மேல இருக்க அபிமானத்துல, இதான் சாக்குன்னு நீங்க திமுகவோட பழைய விஷயங்கள் பத்தி
இல்லைண்ணா, நீங்கள் கருணாநிதியே இல்லை, எனக்கு பாமக மேலே அபிமானம் இருக்கோ இல்லையோ, திமுக மேலே காண்டு இருக்குது. அதில் ஒன்றும் அதில் ஆமாம், அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய அது நான் வந்து என்ன ராஜ ரகசியமான அதான் வெளிப்படையாகவே சொல்கிறேனே.
அது எல்லாம் ஊருக்குமே தெரியுமே.
சரியா? அந்த குப்பைகளே எனக்கு பிடிக்காது, அந்த சாக்கடைகளே எனக்கு பிடிக்காது. ஆனால் இங்கே கேள்வி என்னென்னா, நீங்கள் திமுக இழுத்ததுனால தான் நான் அதை பேச வேண்டியதாக போச்சு.
இல்ல, இல்ல. நான் ஏன் அப்படி இழுத்தேன்னா, ஒரு ஈக்குவேஷனுங்க. ஒரு ஓல்டு லீடர், ஏஜிங் லீடர் அவருடைய பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மாரி அவரால செயல்பட முடியல, ஆக்டிவா இருக்க முடியலன்ற பட்சத்தில, ராமதாஸ் அவர்களும் நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்த அந்த கம்பீரம், அவருக்கான நடை எல்லாமே வந்து மாறி இருக்கு. முதுமை தான் காரணம். இந்த நேரத்தில வந்து கட்சியோட பவர், அந்த ரெயின்ஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா யார் செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகும். ரொம்ப நாளாவே அன்புமணி தான் வந்து அந்த கட்டுப்பாட்ட வந்து எடுத்திருக்காரு.
அவர் தான் தலைவர்.
ஆனா இந்த சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆனா அவங்க 2 பேருக்குள்ளேயும் வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ரொம்ப நாளா புகஞ்சிட்டு இருந்த விரிசல் இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துல வந்து தெரிஞ்சிருச்சு.
அதாவது வரும் இதை வந்து தைலாபுரம் தோட்டத்தில் வச்சு திரு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் வெளியில் வந்து அவங்க இந்த இந்த ஒரு முடிவை திரு ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தாலோ அல்லது திரு அன்புமணி அவர்கள் அதை அறிவித்திருந்தாலும் என்ன சொல்லியிருப்பீங்க?
அ. ம். ம்.
ம்.
இவன் குடும்ப அரசியல் பண்ணுறாங்க,
அது கூட பண்ண முடியல. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்ல. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லன்றது தானே வெளில தெரியுது.
இவன் குடும்ப அரசியல் பண்ணியிருப்பீங்கன்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இப்போ பொதுக்குழுவில் வந்து பொதுக்குழு எதுக்குங்க கூட்டுறாங்க? அதுக்கு தானே கூட்டுறாங்க.
சரி.
கருத்துக்களை தெரிவிப்பது, இந்த கருத்துக்கள் மாற்று கருத்துக்களை சொல்வது. இப்போ சமீபத்தில் செயற்குழு கூட்டம் நடந்ததுங்க, திமுகவோட செயற்குழு கூட்டம் நடந்தது. சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது உண்மை. ஆனால் அதெல்லாம் வெளியிலே வரலையே. அங்கேயும் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ஓ! கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கு.
நடைபெற்றிருக்கிறது.
வேறுபாடுகள் இருந்திருக்கா?
ஆமாம், அது எதுவும் வெளியில் வரலையே. அண்ணா திமுகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்ததுனால அங்கேயும் இதான் நடக்கும். பேசுவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த எதிர்ப்பு தெரிவித்தா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. கட்சியோட கூட்டம் அதுதான் நடக்குது, சம்பிரதாயத்துக்கு நடந்துட்டு போகிறதா நடக்குது. இது எல்லா இடத்துலையும் எல்லா மட்டத்துலையும் நடக்குங்க. ஆனால் என்ன பிரச்சனை இருக்கும்பொழுது தான் அதுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக குரல்கள் வரும். பிரச்சனையே இல்லைன்னா எல்லாரும் கூடி சந்தோஷமாக இருந்துட்டு சாப்பிட்டு போக வேண்டியது தான்.
சரி, இங்க என்ன பிரச்சனை?
சரியா?
எதனால இங்க பிரச்சனை?
இங்கே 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 என்ன பிரச்சனை என்பதை விட அவர் வந்து ஒருவரை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்.
நேத்து என்ன நடந்துச்சு? அத சொல்லுங்க. ம். யார?
இளைஞரணியில் முகுந்தன் பரசுராமனு அவர் வந்து ராமதாசுடைய உறவினர் தான், பேரன், மகள், மகன்.
யார? அவர் யார் அவரு? எந்த விதத்துல உறவினர்? பேரன். முதல் மகளுடைய மகன். பேரன்.
அப்படி செய்யும் பொழுது அது வந்து ஒரு குடும்ப கட்சி மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திடும்.
அதான் ஏற்கனவே பையன் இருக்காரே கிஷோர் பிரதர்.
யார்?
அன்புமணி அவர்கள் இருக்கார்ல.
அன்புமணி இருக்கார்.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் இவங்க சௌமியா அன்புமணி அவங்களும் வந்து இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இது ஒரு ஒரு குடும்ப கட்சின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திடும் அப்படின்றது தான்.
ஆல்ரெடி ஆயிருச்சே. அப்புறம் என்ன? ஆ. ஆ.
ஆனால் இது குடும்ப கட்சியாக தானே ஆரம்பத்திலே இருந்தது. நீங்கள் இப்போ திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திரு அண்ணாதுரை அவர்கள் உருவாக்கினார்கள்.
ஓகே.
அவர் எந்த குடும்பத்தையும் அவருடைய குடும்பத்தையே அவர் வந்து புகுத்தலை. சரியா? அதனால அது வந்து நீங்கள் அதை கருணாநிதி அதை குடும்ப கட்சியாக மாற்றினார்னு சொல்லலாம். ஆனால் இங்கே இது கட்சியே அப்படி தானே இருந்தது. அவர்கள் வந்து என்ன சொன்னார் ராமதாஸ், நான் வந்து ஆட்சிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என் குடும்பத்தினர் யாரும் வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் ஆரம்பித்தது யார்? மருத்துவர் ராமதாஸ். கிராமம் கிராமமாக சென்று இதற்காக உழைத்தது யார்? மருத்துவர் ராமதாஸ். சரியா? அன்னைக்கெல்லாம் வந்து கேலி செய்தவர்கள் தான் இன்றைக்கி வந்து அவர் எப்படி கட்சியை இப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும் அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் அன்றைக்கு அவரை கேலியும் கிண்டலும் செய்தார்கள். நீலாம் கட்சி ஆரம்பித்து விளங்கிடுமான்னு நினச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்த பொழுது அவர் போய் கட்சியாக நிலைநாட்டுறாரு. இப்போ நிலைநாட்டும் பொழுது அந்த இடத்துல அவருடைய மகனுக்கு அந்த கட்சியில் அரசியல் ஈடுபட வேண்டும் என்று அதில் இருக்கணும்னு ஒரு ஈடுபாடு ஏற்படுது. அவர் அதுக்குள்ளே வராரு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனையோ ஆண்டுகள் இருந்து விட்டார். இப்போது சரியா, அவர் நுழைந்து எம்பி ஆகி அமைச்சராகி இப்போ திருப்பி மாநிலங்களவை எம்பியாகவும் இருக்கார்.
மாற்றம், முன்னேற்றம், இப்போ ஒரு ஏமாற்றம்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு அவர் முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி என்ன யாருக்கு எதிராக?
ம். ம். ம்.
அப்போ செல்வி ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கெல்லாம் இருந்த பொழுது, இவங்க 2 பேரும் சிஎம் வேட்பாளர்களாக, முதலமைச்சர் வேட்பாளர்களாக இருந்த பொழுது அவரும் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினார். அதற்கு அசாத்திய துணிச்சல் தேவை. மாற்றம் முன்னேற்றம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றம். ஏமாற்றம் நிறைய இடத்துல நிறைய அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டிருக்குங்க. ஏன் கருணாநிதிக்கு ஏற்படலையா? 2016 பழம் நழுவி பாலில் விழும்னு சொன்ன எதிர்பார்த்து உட்காந்துருந்தார்ல, 1004 வீட்டு ஏழு வீட்டில் உட்காந்துருந்தார்ல கருணாநிதி, விஜயகாந்த் வருவார் மாலை போடுறதுக்கு, அப்படியே நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஏமாற்றம் தானே மிஞ்சியது. அதையெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. ஆனால் இங்கே கேள்வி என்னென்னா, தன்னை முன்னிறுத்தி கொண்டார். மாநிலம் முழுவதும் அவர் வந்து பயணித்தார். அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேக்கேஜ், அன்புமணி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேக்கேஜ் என்னென்னா, பிரச்சனை என்னென்னா, அவரை ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே தான் அடைக்க பார்ப்பார்கள்,
ஓ! மத்தவங்க தான் அடைச்சாங்க. இல்லையா?
அடைக்க பார்ப்பார்கள்.
<laughs> நகைப்புக்குரிய விஷயமா இருக்குங்க.
சரியா? அவர் அதிலேருந்து வெளியில் இல்லை, அவர் அதிலேருந்து வெளியில் சிந்தித்தாலும் கூட நீ அதுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இவங்க பார்ப்பாங்க.
நீங்க சொல்றதே வந்து ஆ. ஏங்க ஒத்த கையில வந்து ஒரு டாட்டூ குத்திருக்காரு. ஒரு வீடியோ எடுக்கிறாரு. எந்த கையில டாட்டூ குத்தலையோ அந்த சைடு கூட வந்து கேமரா வச்சிருக்கலாம். பட் அதெல்லாம் வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல சில விஷயங்கள்லாம். அந்த சாதிக்கு உண்டான அடையாளத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காணொளியிலேயே வந்து பார்க்க முடியுது. அந்த சாதிய முன்னிறுத்தி தான் அந்த கட்சியே இயங்குது. விடுதலை சிறுத்தைகளும் சரி, பாமகவும் சரி, நாங்க எங்கள சாதிக்குள்ள அடைக்க பார்க்காதீங்கன்னு சொல்றப்போலாம் சிரிப்பு தாங்க வருது.
அதாவது அந்த சாதியில் இருக்கக்கூடியவர்களுடைய முன்னேற்றத்தை முன்னிலைப்படுத்தி அந்த கட்சி இயங்கியிருக்கலாம்.
ம்.
அதிலிருந்து அவங்க அந்த சாதிக்கானது மட்டும் கிடையாது, அனைவருக்குமானது அப்படின்ற ஒரு நிலைக்கு வராங்க அப்படின்னா அதை நம்ம வரவேற்கணும். இல்லை இல்லை நீ அந்த சாதி தான் அங்கே இரு அப்படின்னு சொல்லக்கூடாது.
அப்படி பண்ணக்கூடாது. அத நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ நீங்கள் உதாரணத்திற்கு எஸ்டிபிஐ கட்சி எடுத்துக்கோங்க.
ம். ஆமா.
எஸ்டிபிஐ கட்சி கடுமையான வாதங்களை வைக்கக்கூடிய கட்சி, இப்பொழுதும் சில கடுமையான வாதங்களை வைக்கக்கூடிய கட்சி.
ரேடிக்கலா இருந்தாங்க. இப்ப மெயின் ஸ்ட்ரீம் அரசியலுக்கு வராங்கன்னு சொன்னீங்க அன்னைக்கு கூட.
எனக்கு அதில் நிறைய உடன்பாடு இல்லாத கருத்துக்கள் நிறைய சொல்லக்கூடியவர்கள் தான் அவர்கள்.
ஆ.
நான் இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனால் அவங்க எப்போ மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வர்றது அப்படின்றது அவசியம். ஏன்னா அவங்க பின்னாலேயே பின்பற்றக்கூடியவர்கள் சில லட்சம் பேர் இருக்காங்க, சில லட்சம் பேர் இருக்காங்க.
சமூகத்தில ஒரு அங்கம் அவங்களும். ம். ம்.
சரியா? அப்படின்னும் பொழுது இவங்களை அப்படியே நம்ம ஆஸ்ட்ரசைஸ் பண்ண முடியாது. ஆஸ்ட்ரசைஸ் அப்படின்னா அவங்கள அப்படியே நம்ம தனிமைப்படுத்த முடியாது. அப்போ அவங்கள நம்ம மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளே கொண்டு வரணும். கொண்டு வரும்பொழுது தான் நீங்கள் இந்த இந்த விஷயங்களில் கொஞ்சம் அடக்கி அமுக்கி வாசிங்க, குறைச்சிக்கோங்க, இந்த இடத்துல ஒரு காட்டத்தை நீங்கள் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொண்டு வர முடியும். சரியா? இப்போ நீங்கள் அதிமுகவோட அவங்க கூட்டணியில் இருக்காங்கன்னு வைங்க, அதிமுக மேடைகளில் அதிமுகவுடன் இருக்கும் பொழுது அவர்கள் அந்த மாதிரி கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்க மாட்டாங்க, எடுக்க முடியாது. அது தர்ம சங்கடமான சூழ்நிலையை இரண்டு தரப்புக்கும் ஏற்படுத்துன்றதுனால அவங்க அதை செய்ய மாட்டாங்க. அப்போது அதை நம்ம welcome பண்ணணும். ஏன்னா இவங்களை மெயின் ஸ்ட்ரீமுக்கு நம்ம கொண்டு வரோம். இல்லை இல்லை நீ அப்படியே போ அப்படின்னா அந்த 20 லட்சம் பேர், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிற ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க, இப்போ எஸ்டிபிஐ ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அந்த 10 லட்சம் பேர் வேண்டாம் அந்த சமுதாயத்துக்குன்னு சொல்லுவீங்களா?
இல்ல அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது இல்லையா? நாம் அதுக்கு உடன்படலை. அவங்க சொல்லக்கூடிய கடுமையான வாதங்கள், அவங்க சொல்லக்கூடிய அந்த ஆட்சேபனைக்கு உரிய விஷயங்கள் அந்த மாதிரி தான்.
இல்ல I got your point. But yeah.
நீங்கள் வந்து இப்போ பாமகன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஒரு ஒரு சமுதாயம் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்குது. சரியா? அப்போ பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக கிராமம் கிராமமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி, திண்ணை பிரச்சாரங்கள் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு தலைவராகத்தான் நான் வந்து திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பார்க்குறேன். அவ்வாறு ஏற்படுத்திய அவர் அதோடு நிறுத்தி கொண்டாரா என்றால் இல்லை. வட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னு அவர் முற்பட்டார். எப்படி அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இரண்டு பெரிய சமூகங்கள்னால் ஒன்று வன்னியர் சமூகம், இன்னொன்று தலித் சமூகம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு
பறையர் சமூகம். ம்.
தலித் சமூகம் முக்கியமாக, அதில் பெரும்பான்மை பறையர் சமூகம்னு வச்சுப்போம். இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக, இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தணும் அப்படின்னு திருமாவளவனை கூட அவங்களை வந்து திருமாவளவனை இன்ஃபேக்ட் திருமாவளவனை கூட அப்படின்னா அதை நீங்கள் வேறு மாதிரி எடுத்துடாதீங்க, அந்த மாதிரி நான் சொல்லலை.
ஒன்றாக பயணிக்க முயற்சி செஞ்சாங்க.
திருமாவளவனை எதிர்நிலையில் இருந்தவரை கூட அவங்க முன்னாடி கொண்டு வந்து அவங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி பார்த்தாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை மக்கள் ஏற்றுக்கல. அப்போ மக்களை ஏற்றுக்காத போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம தான் தள்ளுறோம் அவங்கள, இந்த சாதி வட்டத்துக்குள்ளே நீ இரு அப்படின்னு நம்ம தள்ளுறோம்.
இல்ல, இல்ல. அது ஓகே. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா,
சரியா? இப்போ யாரும் இங்கே வந்து அம்பேத்கரோட டட்டு இருக்கிறத யாரும் வந்து தப்பாக நினைக்கிறது இல்லை. சரியா? அம்பேத்கர் வாழ்ந்த வரைக்கும் ஒரு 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 குறிப்பிட்ட சாதியோட தலைவராகத்தான் இருந்தார், ஒரு குறிப்பிட்ட சாதியோட தலைவராகத்தான் மறைந்தார்.
நம்ம வீடியோவோட பிரச்சனையிலிருந்து நீங்க மடைமாற்றி கொண்டு போறீங்க நீங்க.
சரியா? இல்லை இல்லை, நான் மடைமாட்டி கொண்டு போகலை வருண், நான் சொல்கிறேன்.
ஆ.
நீங்கள் ஒரு அக்னி கலசத்தை வைத்து விட்டால் அது சாதி குறியீடுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ அம்பேத்கரும் சாதி குறியீடு தான்.
சரி, அது ஒரு தனி விவாதமா நம்ம வச்சுக்கலாம். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2 மகள்கள். அதுல ஒரு மகன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து மருமகனா இருக்கிறாரு. அவருக்கு கட்சியில வந்து பதவி கிடைக்காம ஓரம் ஒதுக்கப்பட்டுருவாரோ, இன்னொரு மகனுக்கே எல்லா பவரும் போயிருமோ அப்படிங்கிறனால தான் அந்த குடும்ப சண்டை தான் இப்போ வெளில வந்திருக்கிறதா வந்து நான் கேள்விப்படுறேன். ம்.
நான் அப்படி கேள்விப்படலை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, முகுந்தன் அவர்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு.
ம்.
அவர் இப்போ வந்து ஒரு 4 மாதம் ஆகுது அப்படின்ட்டு.
4 மாசம் ஆகுதுன்னு அந்த மேடையிலேயே சொல்றாங்க.
ஸோ அதுக்குள்ளே அவருக்கு அந்த அந்த பதவி அவசியமா அப்படின்றது நியாயமான கேள்வி, அன்புமணி அவர்களுடைய நியாயமான கேள்வி. சரியா? அந்த இடத்துல நீங்கள் கேட்கணுமா அப்படின்றது தான் வந்து திரு ராமதாஸ் அவர்களுடைய ஆதங்கமாக நான் பார்க்குறேன். இதை நீ தனியாக என்கிட்ட பேசியிருக்கணும்.
அதான் இன்னைக்கு ஆக்சுவலா பேசி இப்ப நேரம் முடிஞ்சிருக்கும்னு நம்புறேன். As we are speaking.
பேசிட்டாங்க. வெளியில் வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார், இது வந்து எங்களுடைய கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம்.
ம்.
நானும் அதை ஒத்துக்கிறேன், அது எங்கள் கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம். அதை நம்ம உருட்டுறதுக்கு என்ன இருக்குது புதுசாக? இவங்களுக்கு எதிர்பார்ப்பு இந்த கட்சி ஏதாவது உடஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு.
யாருக்கு? இல்ல கட்சி உடையிறது அப்படின்னோனே எனக்கு ஞாபகம் வருதுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். திமுக இல்லங்க. நான் நினைச்சது வேற ஒரு கட்சி. இவங்க ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாஜக கூட கூட்டணியில வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களோட பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கட்சி உடையுது அப்படின்னாலே டக்குன்னு இந்தியா ஃபுல்லா திரும்பி பார்க்கறது பாஜகவ தான். ஸோ இப்போ இந்த கட்சிக்குள்ள இவ்வளோ பெரிய வந்து பிரச்சனைகள் வந்துக்கிறதுக்கு பாஜக எந்த அளவுக்கு காரணமா இருக்கலாம்னு நீங்க வந்து நினைக்கிறீங்க?
நீங்கள் பாஜக வந்து எந்த இடத்துல காரணமாக கொண்டு வரலான்னா, இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா, நாம் தவறு செய்து விட்டோம், இதற்கு முன்னர் நம்ம தவறு செய்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ஓகே. பாஸ்ட்.
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம தவறு செய்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறார் இல்லையா?
ம்.
இதுவே வந்து முதல்ல அவருக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான கருத்து வேறுபாடுகளுக்கு பேசிஸாக இருக்கலாம்.
முக்கிய காரணமா இருந்திருக்கலாம். ம்.
பாஜக இன்வால்வ் ஆகிருக்க எல்லா விஷயத்துலையும் இன்வேரியபிளி அது நடந்திருக்கு. அதாவது பாஜக தான் இதை செய்யுதுன்னு நான் சொல்லலை, ஆனால் இந்த பிரச்சனை நடக்கிற எல்லா இடத்துலையும் பாஜக இருக்குது அப்படின்றத எதேச்சியாக நடக்கக்கூடியதா இல்லை திட்டமிட்டு நடக்கக்கூடியதா அப்படின்றத உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, பாஜக எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சி எது?
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சி.
ஆமா. ம்.
சமாஜ்வாடி கட்சியில் முலாயம் சிங்குக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் பிரச்சனை வந்தது, சரியா? அப்போ அந்த முலாயம் சிங்குக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் பிரச்சனை வந்த பொழுது அகிலேஷுக்கு உதவியது பாஜக அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது, சின்னம் ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையத்தை வைத்து அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
ம். ம்.
அடுத்தது பாஸ்வான் கட்சி, ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி பீகாரில், அங்கேயும் இதே பிரச்சனை தான். என்ன, அப்பா மகன் பிரச்சனை இல்லாமல் மாமா மருமகன் பிரச்சனை. அங்கே சிராக் பாஸ்வானுக்கும் பசுபதி பரசுக்கும் ஆனால் பிரச்சனை.
ம்.
இதில் ஒருத்தர் மத்திய அமைச்சராக இருக்கார், இன்னொருத்தர் ஸ்டேட்டில் வரணும்னு பார்த்தார்.
ம். ம்.
அப்போது அதுலேயும் அந்த சிம்பிளை முடக்கி பிரச்சனையாச்சா.
ம்.
மகாராஷ்டிரா சரத்பவாருக்கும் அஜித் பவாருக்கும் பிரச்சனை, அங்கேயும் இதே கும்மி அடித்தது பாஜக, சரியா? உத்தவ் தாக்கரேக்கும் அது குடும்ப பிரச்சனை இல்லை, உத்தவ் தாக்கரேக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கும்.
ம்.
பட் ரொம்ப நாளைக்கு இவங்க உத்தவ் தாக்கரேக்கு நேர் எதிரில் இருந்த அவருடைய கசின் யாருன்னா ராஜ் தாக்கரே.
ம். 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 ஆமா.
ராஜ் தாக்கரேயோட உறவாடி கொண்டிருந்தது பாஜக. சிவசேனாவோட இவங்க கூட்டணியும் வச்சுக்கிட்டு ராஜ் தாக்கரேவோட உறவாடி கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய நெருடல்களை கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, இது பாஜக எங்கேயுமே செய்யக்கூடியது தான்.
அதிமுகவ விட்டீங்களே.
தமிழ்நாடு அதிமுகவில் பன்னீர்செல்வத்தை வச்சு கும்மி அடிக்க ட்ரை பண்ணாங்க ஒரு முறையில், 2 முறை முயற்சி பண்ணாங்க.
ம். பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன்.
அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டாங்க டிடிவி.
ம். ம்.
பன்னீர் வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சவனே அப்புறம் டிடிவி எடுத்துக்கிட்டாங்க இவங்க. பன்னீர் மட்டும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு. நான் இதில் இவங்களுடைய வலையில் சிக்காத கட்சி அதிமுக.
இல்லங்க. சிக்கி இப்ப வந்து ஏதோ ம்.
நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நம்ம வெளியில் வந்துட்டோம், சரியா?
ம். அப்ப மாட்டுனவங்க தான் பாஜக. ச்சீ பாமக இல்லையா?
பாமக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதுதான் சொல்கிறேன், பாமகவை விழுங்க தான் பாஜக நினைக்கும். ஏன்னா
வட தமிழ்நாடு பிரிச்சு குடுக்குறோம். நீங்க அதுல ஒரு சிஎம்மா உட்கார்ந்துக்கலாம்.
அது எனக்கு தெரியாது, அது அது ஆசை காமிச்சிருக்கலாம், அது வேறு விஷயம், அது எனக்கு தெரியாது.
இல்ல உங்கள மத்திய அமைச்சர் ஆக்குறோம் அப்படின்னு அன்புமணிக்கு ஆசை காட்டுனது.
ஆனால் பாஜகவுடைய நோக்கம் வந்து பாமகவோட இணைந்து பயணிக்க முடியுமானா முடியாது.
ம்.
எப்படி முடியும் நீங்கள் சொல்லுங்கள்? எல்லா பிரச்சனையிலும் வேறுபடுறாங்க.
ம்.
நீட் பிரச்சனையில் வேறுபடுறாங்க,
ம்.
சரியா?
மொழி சார்ந்த பிரச்சனைகள்லையும்
மொழி சார்ந்த பிரச்சனையில் வேறுபடுறாங்க. சரியா? சென்சஸ் எடுக்கிறது,
சாதி வாரி
கணக்கெடுப்பு, அதில் வேறுபடுறாங்க. இதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகள். சரியா? சாதி வாரி கணக்கெடுப்புன்றது முக்கியமான பிரச்சனை. இதில் வேறுபடுறீங்க. நீட்டில் வேறுபடுறீங்க. மொழியில் இதில் சார்ந்த விஷயங்களை வேறுபடுறீங்க. திட்டங்கள் அதில் வேறுபடுறீங்க. கல்விக் கொள்கை வேறுபடுறீங்க. இப்படி பல்வேறு விஷயங்களே இவங்க வேறுபடுறாங்க. எந்த இடத்துல இவங்க உடன்படுறாங்க சொல்லுங்கள்?
அன்லைக்லி பெட்ரோத்தல் அப்படிங்கிறீங்களா? அது
எந்த இடத்துல இவங்க உடன்படுறாங்க? ஏதாவது ஒரு இடத்த காமிங்க. இந்த இடத்துல நான் உடன்படுறேன், பாமகவும் பாஜகவும் இந்த இடத்துல உடன்படுகிறதுன்னு ஏதாவது ஒன்றுமே கிடையாது.
இல்லை, நேர் எதிராக தான் இருக்குது நீங்கள் சொல்கிறத பார்த்தா. ம்.
மோடி பிரதமராக வர வேண்டும் அப்படின்ற ஒற்றை புள்ளியில் வேண்டுமானால் இவர்கள் உடன்பட்டிருக்கலாம். மற்றபடி வேறு எந்த இடத்துலையும் இவங்க உடன்படலை. சரியா? இப்போ மோடி பிரதமராக இருக்கிறார், அதில் பாமகவோட ரோல் ஒன்றும் கிடையாது அப்படின்னும் பொழுது பாமக இப்பொழுது அந்த கூட்டணியில் இருந்து என்ன செய்ய போகிறது? ஒன்றும் கிடையாது.
ஸோ இந்த அரசியல் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து தெரியுது.
இல்லையா? ஸோ மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் யோசிப்பார்ல, நமக்கு எந்த ரோலும் இல்லை, நம்ம என்ன பண்ண போகிறோம் இங்கே உட்காந்துக்கிட்டு. ஆனால் பாஜக என்ன செய்யும் தெரியுமா? வட தமிழ்நாட்டில் தன்னை நிலைநாட்டிக் கொள்வதற்கு பாமக மீது சவாரி செய்யும். அதுக்கப்புறம் பாமகவை காலி பண்ணும்.
ம்.
நீ பாமகலேருந்து இழுத்துக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது பாஜகவில். பாஜகவில் இழுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே பாமகவில்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள்.
பாமகவுக்கு எதுவுமே இல்லையே. பாஜகட்டேருந்து வர வேண்டியது ஒன்றுமே இல்லையே.
ம்.
ஆனால் பாமகட்டேருந்து வர வேண்டியது நிறைய இருக்குது பாஜகவுக்கு. அவங்க அதை இழுத்துட்டு காலி பண்ணுவாங்க. இப்போ இதில் புகுந்து கூட அவங்க கும்மி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். என்னென்ன நான் அன்புமணி பக்கம் இருக்கேன், நான் மருத்துவர் ராமதாஸ் பக்கம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதையுமே வந்து கண்டுகொள்ளாத கட்சி அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே வராத கட்சினா அதிமுக. ஏன்னா அது தேவையில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் பாமக உடைந்து தான் நமக்கு ஏதாவது நடக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம கண்டுக்கல. பாஜக ஆனால் இதை கண்டிப்பாக செய்யும். அவர்கள் அதை வந்து நியாயப்படுத்தவும் செய்வார்கள். நாங்கள் நாட்டின் நலனுக்காக அதை செய்கிறோம் என்று நியாயப்படுத்துவார்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால தான் சொல்கிறோம், பாஜகவுடன் தள்ளி நிற்பதே நல்லது, சாலச் சிறந்தது அப்படின்னு. ஆனால் முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான். நம்ம பாமக போய் நீங்கள் பண்ணுங்க நம்ம சொல்ல போகிறதில்ல. நாங்கள் தப்பித்துக் கொண்டோம், நீங்களும் தப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றதோட நிறுத்திக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஓகே. கலைஞர் ஒரு வாட்டி சொல்லியிருப்பார், கூடா நட்பு கேடு முடியும்னு சொல்லிட்டு காங்கிரஸை பற்றி. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்துக்கு அந்த டயலாக் வந்து பாஜக சூட் ஆகுது. இன்னும் அந்த செவரு எத்தனை பேரை காவு வாங்க போதோ அப்படிங்கிற மாதிரி பல கட்சிகள் வந்து அவங்க சிக்கி வந்து சின்ன பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்க. மிக்க நன்றி உங்களோட பதில்.